இன்ஸ்பெக்டர் வீட்டில் நானூற்றி ஐம்பது சவரன் கொள்ளை. திண்டுக்கல் விளாம்பட்டி காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக உள்ள ஷர்மிளா வீட்டில் நானூற்றி ஐம்பது சவரன் நகைகள் கொள்ளை. இருநூத்தி ஐம்பது சவரன் கொள்ளை போனதாக முதலில் கூறப்பட்ட நிலையில் தற்போது நானூற்றி ஐம்பது சவரன் என புகார். இன்ஸ்பெக்டர் வீட்லேயே கொள்ளையடிச்சிட்டான்னு வருத்தப்படுறதா, இல்லை ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டில் நானூற்றி ஐம்பது சவரன் நகை இருக்கிறத நினச்சி ஆச்சரியப்படுறதா? நானூற்றி ஐம்பது சவரன்ன்றது கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி மதிப்பு. ரீசண்டாக தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, ரவுடிசம், போதைப் பொருட்களோட புழக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த மாதிரி சமூக சீர்கேடான விஷயங்கள் அதிகரிச்சுட்டே வருது. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இந்த நிலமைனா அப்போ சாதாரண பொதுமக்கள் ஆகிய நம்மளுக்கு எந்தெந்த நிலமைன்னு யோசிச்சு பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை நாம் தான் தற்காத்துக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற நகைகளை உரிய ஆவணங்களோட பேங்க் லாக்கரில் வச்சு பாதுகாக்கலாம். இன்ஸ்பெக்டர் வீட்டில் நடந்த இந்த நானூற்றி ஐம்பது சவரன் நகை கொள்ளையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு, உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.